இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பூளவாடி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தெளிவான தட வசதி இந்த பூமிக்கு இருக்குதுங்க. அருமையான பூமிங்க, செம்மண் பூமி. இதுதான் பார்த்தீங்கன்னா தடம்ங்க, ரோட்டிலிருந்து வரக்கூடிய தடம். கிழக்கு பார்த்த மாதிரி ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் நிலம். சுற்றுப்புறமே பார்த்தோம்னா தென்னந்தோப்பு தானுங்க. சுற்றுப்புறமே தென்னந்தோப்பு தான் இருக்குது. நல்லா நிலத்தடி நீர் இருக்கக்கூடிய அருமையான இடம்ங்க. நல்லா சமமான பூமி. இது வந்து முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாமே சூப்பராக ஆகுங்க, செட் ஆகும். ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி பண்ணணுக்கு டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னு இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இது வந்து உடுமலைப்பேட்டை தாலுக்காவில் வருதுங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தாலுக்காவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம நேரில் பூமியை பார்த்துட்டு அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிட வேண்டாங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கம்ங்க. ஜஸ்ட் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தான் வருங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.